மனம் பொறுத்து அம்மா அப்பான்னு காலம் வந்து போச்சு.
ஆமா.
அந்த மக்கள் என்ன பண்ணணும்?
கண்டிப்பா.
வாயப்பா வா சாமின்னு நம்ம தூக்கி நம்ம வந்து அரவணைக்கணும்.
ஆமா.
அது போல வந்த உடனே ஒரு கோவிந்தம் போடணும்.
ஆமா.
இவ்வளவு மன கஷ்டமா வரக்கூடாது.
ஆமா.
வந்திருப்பது யாரம்மா?
பொண்ணு பாப்பா.
அம்மா பொண்ணு வயசுல பெரியவங்க பேரை சொல்லணும் கூப்பிட நினைச்சு தப்பா நினைச்சு போறீங்க. உனக்காக வேண்டி உன் கணவருக்காக வேண்டி உன் பிள்ளை, அது பெரிய பிள்ளையா சின்ன பிள்ளையா நடு பிள்ளையா கடைக்குட்டியா தெரியாது.
வேண்டி வேண்டி தெரியாது.
அந்த பிள்ளை வேலு.
ஆமா.
அவரும் வேலு தானே, வேலு தானேம்மா?
ஆமா, என்ன பாரு.
எங்க வேலு ஐயா, அவருக்காக வேண்டி உனக்காக வேண்டி ஆடாபா வைத்து தாய் தகப்பனை தம்பியை கொண்டுட்டு போகணும்
வேண்டி
ஆமா ஆ.
அப்படின்னு நினைச்சு அழைக்கிறாங்களா. சந்தோஷமா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா. என் பேர புள்ள நல்லா கன்சமா செய்யறான்பா. எனக்கு எந்த குறையும் இல்லை.
சந்தோஷமா?
உனக்கு பேர போல இருக்குதுங்களா?
அவர் பேர பிள்ளை தான், பேர பிள்ளை தான்.
உனக்கு ஈராம்பா உனக்கு இருக்குதா?
நிறைய பேர புள்ளப்பா, நிறைய பேர புள்ள.
உனக்கு எத்தனை புள்ள எத்தனை பொண்ணு? ஏமா அடி மாரியாத்த விசவாசன்னு பேசிட்டு இருக்கிற போல இது.
4 புள்ள 4 பொண்ணு.
ஏமா இந்த மக்கள் அங்க இருக்கிறாங்களா?
ஒரு துர்ச்சாதனம் வரலப்பா. என் புள்ள ஒண்ணு
சரி அம்மா, இருக்கிறவங்க மட்டும் பொண்ணு இருக்குதா புள்ள இருக்குதா? இட்டுன்னு வந்தியம்மா.
இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளை கண்டுபிடிச்சு காட்டியம்மா.
ஏம்மா இங்க இருக்கிறவங்க
நடுப்புள்ள மட்டும்தான் இருக்கிறான்.
சரி இட்டுன்னு வா பாப்பா. இப்ப பெருமை என்ன? ஓ என் பொண்ணம்மா, நீ தேடி வந்த நேத்து என்ன நேத்து என்ன? பொண்ணுங்க என்ன இருக்குதாம்மா? உங்க பொண்ணுங்க வரலையா? ஏம்மா வரலையா?
பேச்சு வந்து
ஐயோ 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 ஐயோ, நாலு புள்ள நாலு பொண்ணு நல்லா வசவசன நல்லா பேசிருக்கிற. ஏன் அம்மா? எம்மாடி எம்மா, நான் என்ன சொல்றேன்னா வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கு பக்கபலமா இருந்து கட்டி காப்பாத்துறியம்மா.
ஆமா ஆமா
கட்டி கேட்பேன் என் பிள்ளைங்களுக்கு எந்த குறையும் கிடையாது.
சந்தோஷம் தாயே.
என் பேர பிள்ளைங்களுக்கு வர வைக்கலாம் நான் விரட்டி வெளி விடுவேன்.
சரி, உன் பேரமாக்கா இங்க இருக்கிற பேரமாக்கா இட்டுன்னு வாயம்மா. எம்மா இட்டுன்னு வாயம்மா. நீ தேடி பிடிக்க வேணாம். எம்மா, நீ தேசம் போன ஆயாவே.
இந்த அஞ்சு பிள்ளைங்க தானா?
ஏந்திரு ஏந்திருண்ணா ஏந்திருண்ணா ஏந்திருண்ணா.
இந்த அஞ்சு பேரை மக்க தானா?
இருக்கிறாங்க போகுது.
இட்டுன்னு வாயம்மா, பேத்திக்கு எல்லாம் இட்டுன்னு வாயம்மா.
கொள்ளு பேரா கொள்ளு பேத்திலாங்கிறாங்க.
நான் பேரனை இட்டு சொல்றேன், நீ கொல்லி பேத்திக்கு போற.
ஆமாங்க.
நீ பேரன் பேத்தி இட்டுன்னு வாயம்மா.
ஆமா.
ஏம்மா நீ தேடி பிடிக்க வேணாம். சந்தோஷம் அம்மா. கூட்டத்துல பெருத்தவங்க, கும்பல்ல பெருத்தவங்க, வாழாத வாழ்ந்து வண்ணகோல சாஞ்சிட்டாங்க.
ஆமா ஆமா. ஆஹா, சாஞ்சிட்டாங்க.
சாந்தி.
இன்னைக்கு ஆனந்தமா என்னைக்கு எங்க பாடியில போனீங்களோ அத வண்ணமாக உன்னை கரவத்துல அமைத்தி ஆனந்தமா வீட்டுக்கு அழைச்சின்னு போறோம்.
ஆமா ஆமா ஆ
சந்தோஷமா வீட்டுக்கு வரீங்களே அம்மா.
சந்தோஷம்பா.
ஏம்மா அது மட்டும் கிடையாது, உங்க வீடு வாசல் எனக்கு தெரியாது.
ஆமா.
நீ முன்ன ஆடிக்கினே போனா நான் பின்னால அந்த கரவத்தை எடுத்துக்கணும் ஆனந்தமான வரேன் அம்மா.
ஆமா.
வரீங்களே அம்மா?
ஆமாண்டா ரோடு எதுவும் இல்லைப்பா. நான் நொடி கொடி கட்டிட்டு ஆடிட்டு
அதுக்கு தான் சொல்றேன், அங்கத்தான் சொல்றேன், அங்கதான் சொல்றேன், அங்கதான் உன்னை கூப்பிடுறேன்.
ஆமா ஆமா ஆமா. எங்க பதிவு போட்டாங்க சாமி அங்கதான் வரணும்.
போறம்பா.
கொஞ்சம்
என்ன நாங்க வீட்டுக்கு போயிட்டோம்.
வீட்டுக்காருக்கு வந்து 120 பஸ் கட்சி தீரு சத்தனாரு. சந்தோஷம் அம்மா.
சந்தோஷம்பா.
அவங்க துணி எடுத்து வந்துக்கிறீங்களாண்ணா? அப்படியே கும்பலா வாங்க.
வாங்க.
அவங்களுக்கு எந்த துணி எடுத்து வச்சிருங்க? இப்படி வா, இங்க வா. நான் என்ன கேட்கறேன்னா, நான் கேட்கறது மட்டும் பதில் முடியல. மொதல் ஆடையை வாங்கிக்க, நான் அப்புறம் சொல்றேன்.
என்ன நான் சாமி என்ன உமா
இப்படி வா. துணி எடு, துணி எடுமா. அவங்க புடவை புடவை ஜாக்கெட் எடுத்து வந்துக்கிறீங்களா?
நீ வா நீ வா பெரிய மனுஷன் நீ வா.
எடு எடு.
அந்த அம்மாவுக்கு என்ன துணி எடுத்து வந்தா எடுத்து கொடுங்க.
அது எடு மச்சான், புடவை எடுத்து கொடுங்க. புடவை கீழே புடவை.
ஒரு ஆடை கொடி மேல
ஆடனண்ணா
முன்னாடி வா.
கொடி மேல ஆவரண அம்மா பெண்ணி கை நீட்டி வாங்கம்மா, கை நீட்டி வாங்க அம்மா, பொன்னம்மா. சந்தோஷமா வாங்க, வாங்க, வாங்க.
அதெல்லாம் குறை.
வாங்க, இங்க நின்னு கிடக்கிறதுல அப்ப காது குத்தணும். மாலை வர வீட்டு பின்னில அடிமலத்து இப்ப வந்து.
என்ன கஷ்டமா?
கும்பலா வாங்கினா, கும்பலா வாங்கினான்னு சொன்னா, கும்பலா வாங்கினா, அப்படி கும்பலா வாங்கினா. சந்தோஷமா? சந்தோஷமா கொடு.
வாங்கிக்கணும்.
வாங்கி, வாங்கி, வாங்க, வாங்க, வாங்க. அம்மா, சந்தோஷமா கட்டிக்கின்னு.
ஆமா.
எப்ப நான் பொன்னம்மான்னு கூப்பிடுறேனோ, சந்தோஷமா வரணும்.
ஆஹா. ஓட்டோட்டமா ஓடி வந்து.
சரியாம்மா? இந்த தாம் தட்டு, தாம் தட்டு.
வந்துடா.
நீ வாட்டா.
வயசுல பெரியவங்க, அவன் பேரு அப்பா அப்பா கூப்பிடுறான்.
அது தேர விட்டு நம்ம ஆயான்னு கூட்டணும். எந்த எல்லாம் விட்டுருவாங்க போல தாயார்னா. அப்படியே கொண்டு போய் ஓரமா அப்படி வை. வச்சுட்டு பாய்க்காலுக்கு வாங்க. கையை எடுத்து கும்பிடுங்க. கையை கட்டாதீங்க. நம்ம கடன்.